கிளாம்பாக்கம் அது பேர் வச்சதுலேருந்தே கலைஞர் பேருந்து நிலையம் வச்ச ஒரு பெரிய சர்ச்சை வந்து பார்த்தோம். மெட்ராஸ்லேருந்து ரொம்ப தொலைவாக இருக்குது. அதிமுக என்ன சொன்னாங்க, நாங்கள் தான் அதுக்கு அடிக்கல் வச்சோம் அப்படின்னு வந்து எல்லா பக்கமும் ஒரு சர்ச்சையாக இன்னும் இருக்கு. அந்த சர்ச்சைலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ புதுசா என்ன சொல்லியிருக்காங்க, அகில இந்திய இஸ்லாமிய அறக்கட்டளை என்ன சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல கொஞ்சம் இடம் எங்களுதுன்னு இருக்காங்க. அதுக்கு ஆனா ஆதாரத்தையும் அவங்க காமிச்சிருக்காங்க. அதாவது சிஎம்டிஏக்கு சொந்தமான இடத்துல இந்த அறக்கட்டளை அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு மூணு ஏக்கர் எங்களுக்கு ஒதுக்கி கொடுங்க, பட்டா மாத்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை பிரிச்சு உட்பிரிவா பிரித்து அந்த அறக்கட்டளை அகில இந்திய இஸ்லாமிய அறக்கட்டளை பேர்ல பட்டாவை இஷ்யூ பண்ணிட்டாங்க. இப்பதான் அந்த அதிகாரிகளுக்கு அது தெரிந்திருக்கிறது. யார் இதை பண்ணாங்க இது வரைக்கும் தெரியல. ஆனா ஒரு அரசு நிலத்தை அரசு அதிகாரிகளே அந்த பட்டா போட்டு அந்த அமைப்புக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ சிஎம்டி அதிகாரிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இது எப்படியோ தெரியாம நடந்திருக்கிறது, இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரு அப்படின்றத கண்டுபிடித்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து Shree TV மூலமாக, அதே போல் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் மூலமாக, ஹிந்து மண்ணின் மூலமாக ஒரு கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வருகிறோம். அதை மீண்டும் நினைவூட்டக்கூடிய செய்தியாக இது வந்திருக்கிறது. நம்ம இதை பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னபடி அதிமுக ஆட்சியிலே இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கான ப்ரொபோசல் வந்தாச்சு. அப்போ பேப்பர் ஒரு செய்தி வந்தது. என்ன செய்தி வந்ததுன்னா, அந்த செய்தியை நான் சொல்றேன், இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல நானே படித்தேன். என்ன செய்தினா, இந்த மாதிரி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒதுக்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு இடம் ப்ரொபோசல் எல்லாம் பார்க்குறாங்க. அதில் வந்து எல்லாம் பல சிக்கல்கள் இருக்குது, கோர்ட்டு இது இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது. கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா, புறம்போக்கு நிலம் கொஞ்சம், அப்புறம் கிளாம்பாக்கத்து பக்கத்தில் உள்ள நந்திவரம் நந்தீஸ்வரர் கோயில், அந்த நந்தீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் நிலம், அந்த நிலத்தை வந்து இந்த கிளாம்பாக்கத்துக்காக ஸ்வீகாரம் செய்வதற்காக ஒரு ப்ரொபோசல் இருக்கு என்று ஒரு செய்தி வந்தது. இப்போ ஒருத்தர் இதே போல முகநூலில் போட்டிருந்தார், அந்த நந்தீஸ்வரர் கோயிலுக்கான சொந்தமான நிலத்தையும் வந்து சேர்த்து அந்த எண்பது ஏக்கர் மொத்தம், அதில் நந்தீஸ்வரர் கோயிலுடைய இடத்தையும் சேர்த்து தான் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கான அந்த அந்த கோயில் இடத்தை எடுத்துக்கொண்டதற்காக எந்த தொகையும் தரப்படவில்லை அந்த கோயிலுக்கு, பழமையான கோயில் என்று ஒருத்தர் பதிவு போட்டிருந்தார். அது எந்த அளவுக்கு இதில் உண்மை இருக்குன்னு பார்க்கணும். இருந்தாலும் உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பஸ் ஸ்டாண்டு இல்லை பார்க்கு எல்லாமே வந்து பொது நூலகம், கவர்மெண்ட் கோர்ட்டு ம இதில் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இல்லை, அதே போல் ஆர்டிஓ ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ், கள்ளக்குறிச்சியில் கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாம் கோயில் நிலம் தான். ராஜீவ் காந்திக்கு நினைவிடம் வச்சிருக்காங்களே ஸ்ரீபெரும்புத்தூர், அதுவும் கோயில் நிலம் தான். அப்போ கோயில் நிலம்னா அதை எடுத்துக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை இருக்கிறது. அதனால அப்படி அவர் போட்ட அந்த தகவல் உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்ப நம்முடைய விஷயத்துக்கு வரும். இப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, மசூதிங்கிறது என்னங்க?
நம்ம நினைக்கிறது என்ன, மசூதினா என்ன, இப்ப கோயில்னா என்ன? ஹிந்துக்கள் ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, நூறு பேர் குடியிருக்காங்க, அவங்க ஒரு பிள்ளையார் வச்சு அந்த இடத்துல போய் வழிபாடு நடத்துவதற்காக இருக்கக்கூடிய ஒரு கோயில். அப்புறம் முஸ்லீம் ஒரு முப்பது பேர், நாற்பது பேர், ஐம்பது பேர் இருக்காங்க, அங்க வழிபாடு நடத்துவதற்காக ஒரு மசூதி. இப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ ஒரு கிறிஸ்டியன்ஸ் ஒரு நூறு பேர் இருக்காங்க, அவங்க வழிபாடுறதுக்காக ஒரு சர்ச்சு. ஆனால் ஒரு இடத்துல முஸ்லீமே ஒருத்தர் கூட இல்லை, அந்த இடத்துல ஒரு மசூதி. மசூதி நோக்கம் என்ன? இதுதான் நமக்கு வரக்கூடிய சந்தேகம். பாருங்க, ஒரு சம்பவம் சொல்ற. சில மாதங்களுக்கு முன்பு காரைக்காலில் இந்து முன்னணி பெரிய ஊர்வலம் நடத்தியது, மாநில மாநாடு ஊர்வலம் நடத்தியது. அதில் வந்து குறிப்பாக காரைக்கால் மாவட்டத்துல பல இடங்கள்ல இப்ப ரெண்டு ரோடு மூணு ரோடு சேரக்கூடிய இடத்துல முச்சந்தி சொல்லுவாங்க, நார்ச்சந்தி சொல்லுவாங்க, அந்த கார்னர் பிளேஸ். அப்படிப்பட்ட கார்னர் பிளேஸ்ல உள்ள பல இடங்கள் அதிக விலை கொடுத்து முஸ்லீம்களா வாங்கப்பட்டிருக்கு. சில இடங்கள் வந்து மசூதியா இருக்கும், சில மதர்சாவா இருக்கும், சில இடம் கடை கடையா இருக்கும். ஏன் அந்த இடத்த சூஸ் பண்றாங்க? இது நமக்கு ஒரு கேள்வி வருகிறது. அப்ப இது வந்து it is not லேண்டை வாங்குற அதிக விலை கொடுத்து என்று நம்ம நினைக்கிறோம். ஆனா முக்கியமா என்ன நாம் பார்க்கணும்னா, இதை பத்தி ஏற்கனவே ஒரு ஆவணப்படம் இந்து முன்னணி மூலமாக வெளியிடப்பட்டது. வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் அதை பற்றி பல முறை பேசியிருக்கிறது, ஆராய்ச்சி நடத்தியிருக்கிறது, சிடிவிலையும் பேசியிருக்கிறோம். This is called connectivity jihad என்று அதுக்கு பெயர் கொடுத்திருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள பெரும் தமிழ்நாடு கேரளாவில் பெரும்பாலான ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள V L R stall, vegetarian light refreshment stall, they are owned by Muslims. ஏன் எல்லா விஎல்ஆர் ஸ்டாலும் ஒரு முஸ்லீமா வச்சிருக்கணும்? மெஜாரிட்டி ஆஃப் the இது விஎல்ஆர் ஸ்டால் ரீசெண்டாக நடந்தது இதெல்லாமே ஐந்தாறு வருடங்கள். And most of them are owned by one single Muslim. அப்ப இதுக்கு பேர் தான் கனெக்டிவிட்டி ஜிஹாத். தேசிய நெடுஞ்சாலை ஒவ்வொரு ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு மசூதி இருக்கணும் என்று விளம்பரம் கொடுத்து பணம் வசூல் செய்து டொனேஷன் வாங்கி சிங்கப்பூர்ல உள்ள கம்பெனி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு மசூதி இருக்க மாதிரி கட்டுறான்னா, ஹைவேல ஒரு வெறும் காடு வீடு எதுவுமே இல்லை, அப்படிப்பட்ட இடத்துல எதுக்கு ஒரு மசூதி வரணும்? அப்ப மசூதி என்பது தொழுகைக்காகவா, வழிபாட்டு தலமா, வேறு ஏதாவது காரணத்துக்காகவா? இந்த கேள்வி வருது இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் நாம பதில் கண்டுபிடிக்கும் போதுதான் கனெக்டிவிட்டி ஜிகாத் பேர் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பிரைம் லொகேஷன், அதுக்கு எத்தனை கோடி இருக்கும் பாருங்க மதிப்பு. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் நிலம் வந்து இந்த அள்ளி கொடுத்துருக்காங்க. யார் கொடுத்தாங்க தெரியல, அது மீட் மீட்கப்பட வேண்டும். ஒரு நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறீர்கள். இதே போல பல இடங்கள்ல வந்து இப்ப பாருங்க, கர்நாடகாவில் பல இடங்கள்ல இதே போல பாவம் அவங்க லேண்டெல்லாம் தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம அடுத்த செய்தி அதுதான்.
அடுத்த செய்தியாக வரப்போகிறது. ஆகவே ஹிந்துக்கள் ஒன்றுபட்டால் தான் இப்படிப்பட்ட ஒரு சக்தியை முறியடிக்க முடியும். அதற்கு இந்த செய்தி நல்ல உதாரணமாக இருக்கிறது.